இது வந்து நேத்தைக்கு ஈவினிங் நடந்த சம்பவம் தான். இங்கே வந்து இந்த அதிரசம், முறுக்கு, பழம் எல்லாம் கல்யாண வீட்டிலேருந்து கொண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இவன் டியூஷன்லேருந்து வரும்போது ஒரு ஆறு ஆல்பன்லிபி வாங்கிட்டு வந்தான். சரியா? அதை வந்து எல்லாம் ஊற்று போட்டு பங்கு வைப்பு நடக்குது. அவன் பங்கு வைக்கிற ஸ்டைலை பாருங்கள். நான் சின்ன பிள்ளையில இருந்தே அவன்கிட்ட இருந்து அவன் சாப்பிட்ற எல்லாத்துலேயுமே ஒரு பீஸ் வாங்கி வாங்கி தான் சாப்பிடுவேன். முன்னாடியிலேருந்தே அப்படி தான். அவன் வந்து பங்கு வைக்கிற ஸ்டைலை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆல்பன்லிபியை வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வச்சுட்டான். எனக்கு, அவன் தம்பிக்கு, அவனுக்கு. அதுக்கப்புறம் அந்த நம்கின் வந்து ரெண்டு பாக்கெட் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க ரெண்டு பேருக்கும். அதை ஒன்றை எனக்கு தந்துட்டு ஒன்றை அவங்க தம்பிக்கு கொடுத்துட்டான். அவன் சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான். எந்த விருந்து வீட்டுக்கு போனாலும் சரி, அவனுக்கு என்ன கிடைச்சாலும் சரி, அம்மாவுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு கொண்டு தருவான். யார் இருந்தாலும் எல்லாருக்கும் கொடுத்து தான் சாப்பிடுவான். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, பிள்ளைங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டு எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு என்ன எடுத்தாலும் நம்ம ஞாபகம் வரும். அப்போ வளரும் போதும் நம்ம வந்து நமக்கு தந்து தான் சாப்பிடுவாங்க. அந்த பழக்கத்துக்காக தான்.